ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், 4 அளவுகளுமே மார்க் பண்ணி நம்ம அளவும் குறிச்சிட்டோம். இப்போ சைடு வந்து நம்ம தைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கையில இருந்து இடுப்பு வரைக்குமே பாருங்கள், நேராக நம்ம வந்து நெட்டு தையல் போட போகிறோம் பாருங்கள். இப்போ இடுப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஒரு அளவும் ஃப்ரண்ட்டில் ஒரு அளவும் இருக்கும். அப்போ தையல் எந்த இடத்துல போடணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில், ரெண்டு பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரெண்டு கோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மார்க் பண்ணிட்டு நேராக நம்ம வந்து தையல் போடணும். சைடில் தைக்கும் பொழுது பிசுறு பகுதியும் பிசுறு பகுதியும் சரிசமமாக வச்சுட்டு தையல் போடக்கூடாது. நம்மளுக்கு கணக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பகுதியும் அந்த ஸ்லீவோட மடிப்பு பகுதியும் சேமாக வச்சுட்டு தான் நம்ம வந்து தையல் போடணும். இப்போ கரெக்டாக வச்சுட்டு பாருங்க, ஆரம்பிக்கும் போது நம்ம கெட்டி தையல் போட்டுக்கலாம். அடியில் பாருங்க, அக்குள் பகுதி கிட்ட ரெண்டு தையலும் கரெக்டாக உள்பக்கமாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல லேசாக மட்டும் நம்ம கெட்டி தையல் போட்டுக்கலாம். அப்படியே பாருங்க, நம்ம வந்து பொறுமையாக தச்சுக்கலாம். அந்த ஃப்ரண்ட்டு துணியை பேக் துணியை இழுக்கக்கூடாது. இழுக்காமல் அப்படியே நம்ம அட்டை போல் அப்படியே வச்சு தைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும் பாருங்க. இப்போ கீழே இடுப்பு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஒரு அளவும் ஃப்ரண்ட்டில் ஒரு அளவும் இருக்குது. அப்போ ரெண்டு கோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த பிசுறு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்பக்கம் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது, கீழேயுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நூல் பிசுரை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கை சைடு ஆம்கோல் சைடு பிசுறு எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2.5 இன்ச்சு வருது. ஓகேங்களா? இதை அடையாளப்படுத்துறதுக்காக தான் இந்த அளவை நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த சைடு நம்ம குறிக்கும் பொழுது அந்த ஃபஸ்ட்டு தச்ச கையோட அளவை அப்படியே மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா கையிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இன்னொரு சைடு தைக்கும் பொழுது இடுப்பு பகுதியிலிருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நீங்கள் முறைப்படி தைக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தைக்கிற மெத்தடு பார்த்தீங்கன்னா முறைப்படி தைக்கக்கூடிய மெத்தடு தான். ஓகேங்களா? கீழே 2.5 இன்ச்சு வருது. அப்போ இந்த சைடுமே 2.5 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே சமயம் ரெண்டு கோடுமே நம்மளுக்கு தனித்தனியாக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேராக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அக்குள் பகுதியிலையுமே ரெண்டு தையல் கரெக்டாக வரணும். அங்கே 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம். அதே 2.5 இன்ச்சு கரெக்டாக வச்சுட்டு பாருங்கள், ரெண்டு தையலும் கரெக்டாக சேமாக வச்சுட்டு அப்படியே லேசாக கெட்டி தையல் போட்டுட்டு கைப்பகுதியிலையுமே நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ப்ளஸ் சிம்பிள் கரெக்டாக சூப்பராகவே இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி அளவு பார்க்கணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.